Tamil Cinema News dot in.
தென்னாட்டின் முதல் சலனப்படமான கீசகவதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் சென்னையில் தயாரிக்கப்பட்டு வெற்றிகரமாக திரையிடப்பட்டது. தமிழ் சினிமாவின் முதல் சலனப்படத்தை தயாரித்தவர் வேலூரை சேர்ந்த ஆர் நடராஜ முதலியார். இந்த சாதனையை நிகழ்த்திய முதலியாரே தென்னிந்திய சினிமாவின் தந்தை என்று போற்றப்படுகிறார். முதல் தமிழ் சினிமா வெளியாகி நூறாண்டு ஆனதை கொண்டாடும் விதத்தில் சைதாப்பேட்டை ரயில் நிலையத்தை தமிழ் சினிமா நட்சத்திரங்களின் வண்ணப்படங்களுடன் புதுக்கோலம் பூண்டுள்ளது. எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினிகாந்த், கமல்ஹாசன், பத்மினி, கவுண்டமணி, செந்தில், மனோரமா ஆகியோரது படங்கள் ரயில் நிலையத்து வாசலை அலங்கரிக்கின்றன. நலந்தாவே என்ற அமைப்பினர் அரசு பள்ளி மாணவர்கள் ஐம்பது பேருடன் இணைந்து இந்த பணியை கலைநயத்தோடு செய்துள்ளனர்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.